ஒரு சூப்பரான தயிரும் தயிர் சாதமும் எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கோங்க. நல்லா காசி வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ மிளகா எடுக்க போகிறோம். நீங்கள் வர மிளகா எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா எடுக்கலாம். காம்போடு இருக்கணும். இந்த மாதிரி முழுகணும். நான் ரெண்டு எடுத்திருக்கேன். சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பால் தயிராக மாறியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திருப்ப த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான தயிர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு சாதம் வடிச்சிக்கலாம். வடித்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, கடுகு, சீரகம், கருவேப்பிலை ஆப்ஷனல் தாங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பேலன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ தயிர் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிச்சதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. லைட்டாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி புளி சாதம், சுண்டல், சக்கரை பொங்கலாக போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலேயும் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.